ஓம் ராமலிங்க சுவாமிகள் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. பிறரை துன்பப்படுத்தினால் நாமும் துன்பம் அடைவோம்.
புண்ணியவான் திருவடியை பூஜை செய்தனால் வினை சேரகிலாமை, சேராது, தடுத்து விடுவார்கள். வினை சேரா வினை சேராது பார்த்துக் கொள்வார்கள். முன் செய்த வினையை அனுபவிக்க விட்டாலும் பின்னே வினை சேராது காப்பாற்றி விடுவார்கள். ஆக அவர்கள் தடுப்பதனால் இவனுக்கு வினை சேராது. தான் என்ற கொடும்பாவம் தீர்க்குமாசான் தர்மத்தின் வழி சொல்லி கருணை வைப்பான், உணர்த்துவான். ஏய் பேசுறது நீ உன்னோட பிற மனம் புண்பட பேசுகிற, நீ எந்த அளவுக்கு பிற மனம் புண்பட பேசுறியோ அந்த அளவுக்கு நீ புண்பட போகிற, புண்படுத்துவே புண்பட போகிறேன்னா. பிறர் புண்படுத்துகிறாய், நீ புண்பட போகிறாய். பிறகு துன்பத்தை விளைவிக்கிறாய், நீ துன்பப்பட போகிறாய். நிதானித்து நில் அப்படின்னா எங்கேருந்து சொல்லுவான்? இதை மனசுலேருந்து சொல்லுவான், நில் மகனே செல்லாதே நில்லுன்னா. திருவடி பூஜை செய்தால் இல்லைன்னு சொன்னால் போய்கிட்டே இருக்க அப்படின்னா பாவம் செய்துக்கிட்டே இருப்பான், நறுக்கிட்டு இருப்பான். அப்போ அவசான் சொல்லுவான், எந்த அளவுக்கு பிறரை மகிழ்ச்சி செய்கிற மகிழ்ச்சியை உண்டு கொடுக்கிறாயோ அந்த அளவுக்கு நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். எந்த அளவுக்கு பிறரை கொடுமை செய்கிறாயோ நீ கொடுமை அனுபவிக்கப் போகிறாய். கெடுவான் கடுணைப்பான். அருங்கேடன் என்பது அறிக மருங்கோடி தீவினை செய்யான் இனி நான் வல்லவன். கேடே இல்லாதவன்னா யாரான? கேடே செய்யாதவன்னா. கேடே செய்யாதவனுக்கு கேடே இல்லை. சொல்லால் துன்பப்படுத்துதல், செயலால் துன்பப்படுத்துதல், பொருள் வெறியால் துன்பப்படுத்துதல், யான் என்ற கர்வத்தால் துன்பப்படுத்துதல். பிறரை துன்பப்படுத்துகணும் தான் துன்பப்படத்தான் என்பது ஆசான் சொல்லுவான். தான் என்ற கொடும்பாவம் தீர்க்கும் ஆசான் தர்மத்தின் வழி சொல்லி கருணை வைப்பான், உணர்த்துவான். போகாத மகனே, இது தவறான பாதை போறேன். இவன் கேட்பான், என் சொல்லால் பிறர் பாதிக்காதிருக்க அருள் செய்ய வேண்டும், என் செயலால் பிறர் பாதிக்காதிருக்க அருள் செய்ய வேண்டும், எல்லோருக்கும் நான் மகிழ்ச்சியான காரியத்தை செய்ய வேண்டும், அதுக்கு உன் திருவுருள் கடாட்ச வேண்டும். உன் திருவுருள் கடாட்சம் இல்லாமல் பிறருக்கு நான் மகிழ்ச்சியான காரியம் செய்ய முடியாது. ஏனென்றால் பல்வேறு ஜென்மங்கள் செய்த பாவங்கள் பிறகு துன்பம் செய்தே மகிழ்ச்சி அடைகிறேன். என்ன கொடிய பாவம் நான் செய்திருக்கிறேன் தாய். பிறகு துன்பம் செய்து மகிழ்ச்சி அடையக்கூடிய வன்மனம் ஏன் எனக்கு வந்தது? நான் என்னடா செய்வேன்? நீ செய்த பாவம் வன்மனமாக மாறியுள்ளது, நன்மனம் அங்கே இல்லை. புண்ணியம் செய்தால் நன்மனம் இருக்கும், பாவம் வன்மனமாக மாறிவிட்டது, பழி வாங்கும் உணர்ச்சி வந்து விட்டது உனக்கு. ஆசான் தடுத்து விடுவான், மகனே இது குணம், இது கொடுமையான குணம், இது மீண்டும் மீண்டும் பிறவிக்கு காரணமாகும், நிறுத்தி விட்டு அப்படின்னு நில் அப்படிமா. தடுத்து நிறுத்தக்கூடிய தலைவன் இல்லை என்றால் அவன் செய்து கொண்டே மறுபடியும் நரகத்தை செல்வான்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.